குருத்தோல் ஞாயிறு குறித்து உங்க எல்லாருக்கும் தெரியும். ஓசன்னா என்றால் என்ன அர்த்தம்? இப்பொழுதே காப்பாற்றும், இப்பொழுதே ரட்சியும். ஆனா புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து வந்தோடனே அந்த இப்பொழுதே காப்பாற்றும் என்கிற ஓசன்னா வார்த்தை என்னவா மாறிச்சுன்னா, அவரை துதிக்கிறதா, அவரை உயர்த்துறதா. இப்போதே காப்பாற்றுங்கிறது நான் கர்த்தருக்கு ஓசன்னா, ஏன்னா அவர் காப்பாற்றுகிறவர், அவர் ரட்சிக்கிறவர் என்று சொல்லி அது மாறப்பட்டது. குருத்தோல் நாள் என்பது பைபிளின்படி ஒரு அற்புதமான நாளாய் மாறினது. எல்லா ஜனங்களும் சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் அவர் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி அவர் என்ன பண்ணாங்க, ராஜாவாய் பிரகடனம் செய்த நாள் தான் நம்ம இந்த குருத்தோல் ஞாயிறு என்று நம்ம கொண்டாடுகிறோம். மத்தேயு 21:1-16 வசனத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து அந்த நாளில என்னென்ன காரியங்களை செய்தார் தெளிவாய் நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல இந்த 16 வசனங்களை நம்ம 5ஆ பிரிக்க போறோம். எத்தனை பிரிக்க போறோம்? 5 காரியங்களா பிரிக்க போறோம். முதல் 6 வசனங்களை நம்ம வாசிக்க போறோம். யாராவது ஒருவர் சத்தத்தை உயர்த்தி
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான
சேர்ந்து ஒலிவ மலைக்கு அருகான
பெத்பகேயுவுக்கு வந்தபோது,
என்ன ஊரு? பெத்பகேயு. இது மரியாள், மார்த்தாள், லாசரு அவர்களுடைய வீடு இருந்தது. இயேசு கிறிஸ்து அங்க போகிறப்பெல்லாம் அவர் தங்கி இருந்தார்.
இயேசுவானவர் சீஷரில் இரண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமங்களுக்கு போங்கள். போன உடனே அங்கே ஒரு கழுதையையும் அதனோடு ஒரு குட்டியையும் கட்டி இருக்க காண்பீர்கள்.
போனவுடன்
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
என்னிடத்தில்
நம்ம முதல் பாயிண்டா அது கொடுக்கிற அந்த நாளுக்கான தலைப்பு என்ன அப்படின்னா, கீழ்ப்படிதலின் நாள். முதல் வசனங்கள்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். சீஷர்களில் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமங்களுக்கு போங்க, ஒரு இடத்துல கழுதையும் அதனுடைய குட்டியும் இருக்கும், அது ரெண்டும் என்ன பண்ணுங்க, நீங்க அவிழ்த்து கொண்டு வாங்க. யாராவது ஒருவன், மூன்றாவது வசனம் சொல்லப்படுது, ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். வேற ஒரு இடத்துல இருந்து பார்க்கிறோம், ஒருவனும் ஒரு காலும் ஏறாத கழுதையா இருந்தது இல்லையா? நம்ம லூக்கால இல்ல மார்க்ல பார்க்கும்போது இந்த வார்த்தைகள் நம்ம பார்க்கலாம். வாங்க, 4வது வசனம்.
இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசினால்.
இதோ ம் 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 தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது என்ன? ராஜா எதுல வருவாரு? கழுதையின் மேல் ஏறி வருவார் என்று சகரியாவுடைய 9வது அதிகாரம் 9வது வசனத்தை படிக்கலாமா?
சீயோன் குமாரத்தி மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி
சியோன் குமாரத்தியே மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமாரத்தியே, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார்.
வருகிறார்.
அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார்.
ரட்சிக்கிறவர்.
ஆமென். இல்ல, எவ்வளவு அற்புதமா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சியோன் குமாரத்தி. யார் சியோன் குமாரத்தி? எந்த ஒரு நபர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இயேசுவை என் சொந்த தகப்பனாய் நான் ஏற்றுக்கொள்றேன், அவரை அன்றி வேறு ஒருவராலும் எனக்கு ரட்சிப்பு இல்லை, அவர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லுகிறோமோ, நமக்கு பைபிள் கொடுக்கிற பேர் என்ன? சியோன் குமாரத்தியே மிகவும் களிக்கூறு. இன்னைக்கு நீங்க அநேக சோதனைகள், பிரச்சனைகள், சோர்வுகள் இதெல்லாம் இருக்கலாம். அது எல்லாமே நம்ம வெயிட்லெஸ்ஸா சுமக்கிற இந்த சிலுவையை போல. ஏன்னா என்னுடைய பாரங்கள், கஷ்டங்கள், பாவங்கள் எல்லாம் உண்மையா இந்த வெயிட் தானா? அது எவ்வளவு பெரிய வெயிட்? நம்மால சுமக்க கூடாத வெயிட். ஏன்னா என்னது மட்டும் இல்லை, நம்ம தாத்தா பாட்டி எல்லாத்தோடைய பாவம் யார் மேல இருக்கு? நம்ம பேர்ல இருக்குங்கிறப்போ அது மிகவும் சுமையா இருந்தது உண்மைதான். ஆனா இங்க வசனம் சொல்றது, சீயோன் குமாரத்தியே மிகவும் களிக்கூறு. பக்கத்துல சொல்லுங்களேன், உங்க ராஜா உங்களிடத்துல வருகிறார். ஆமே. அப்ப இந்த ஒரு நாள் இந்த குருத்தோல் முடிவு பண்ணி தேவன் அந்த ஊருக்கு வந்து சமீபமாய் வந்து எல்லாராலும் புகழப்பட்டு கர்த்தர் சொன்ன எல்லா காரியங்களும் நிறைவேற்றினது நிமித்தம் சிலுவைக்கு போயிட்டு ரட்சிப்பை கொடுத்தார். சரி, இந்த நாளுக்கு நம்ம என்ன தலைப்பு கொடுத்தோம்? கீழ்ப்படிதலின் நாள். 5வது வசனம் படிக்கலாமா? மத்தேயு 21 தான் நம்ம இருக்க போறோம்.
சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து.
சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து. ஒரு ஆமென் சொல்லாமா? அப்ப இந்த நாள் ஒரு கீழ்ப்படிதலின் நாள். இங்க இருந்து போனோம் அப்படின்னா நாம எந்த கட்டளையின் கீழே நடக்கணுமா? இயேசு அவர்களுக்கு சொன்ன கட்டளையின்படியே செய்தாங்க. அதுக்கு முன்னாடி பாக்குறோம் நிறைய சில நேரத்துல தவறுகளை பார்க்கறோம். ஆனா இந்த நாளுல விசேஷமாய் நாம எந்த ஒரு தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னா, இயேசு எனக்கு கட்டளையிட்டபடி நான் செய்ய போகிறேன். பக்கத்துல சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் மாத்திரம் செய்யுங்க. ஆமே. ஆமா. அப்ப முதல் நாள் இது என்ன அப்படின்னா கீழ்ப்படிதலின் நாள். சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல இருந்த கழுதையும் அதன் குட்டியும் ஆண்டவர் என்ன பண்றார்? உங்களிடத்துல யாராவது கேட்டா ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். ஏன் ஆண்டவர் உங்களை என்னை அழைத்தாரப்போ உங்களையும் என்னையும் அவருக்கு வேண்டும் என்று சொல்லி ஆட்களை அனுப்பி அழைத்து கொண்டு வந்தார். உங்களை பார்த்து என்ன பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னாரா? இந்த மகன் இந்த மகள் எனக்கு வேண்டும். யாராவது உங்களிடத்துல கேட்டா இவங்க கர்த்தருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். யாராவது தடை செய்தாங்களா? தடை செய்திருந்தாலும் எல்லா தடைகளையும் மாற்றி என்ன பண்ணார்? நம்மளை அவர்கள் கண்களுக்கு முன்பாக இவங்க கர்த்தருக்குடையவர்களாய் நம்மளை மாற்றி கொடுத்தார். சம்பந்தம் இல்லாத இடத்துல நமக்கு ஒரு சம்பந்தத்தை உருவாக்கினார். அப்ப நம்ம நார்மலாய் வரல, உங்களை என்னையும் தேடி வந்து இவர்கள் கர்த்தருக்கு வேண்டும், அவர் சொன்னபடியே செய்து அவருக்கு சொந்தமானதை அவர் இடத்துல என்ன பண்ணாங்க? கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்ப முதல் காரியம் அவர் என்ன செய்தாரா? அந்த கழுதைகளை பார்த்து சொன்னார், இவர்கள் ஆண்டவருக்கு தேவை. பாருங்க, நம்மளும் எங்கேயோ இருந்தோம், ஆனா கர்த்தருக்கு வேண்டும் என்று சொல்லி உங்களை என்ன பண்ணியிருக்கிறார்? பிரித்திருக்கிறார். அவர் நம்ம மேல வைத்த அன்பு, இரக்கம், தயவு, அவரை நம்ம அப்பான்னு என்ன பண்றோம் சொல்ற ஒரு புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்.